துஸ்ஸங்கஹா சர்வதைவ தியாஜ்யஹா. சிம்பிளாக சுபாஷிதங்கள்லாம் சொல்கிற விஷயங்கள் தான் அது. இருந்தாலும் பக்தி சூத்திரத்தில் இதை கொண்டு அவரை நினைச்சு போடுறது விஷயம் எதுக்குன்னா, இத்தனையும் அதுவும் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி கூட இருக்குது சில இடங்களில். காரணம் என்னென்னா, அதற்கு அழுத்துறார். அப்படி இருக்கணும், திடமாக இருக்கணும். அப்படி திருப்பி திருப்பி சொல்லலைன்னா ஞாபகத்துக்கு வராது, ஞாபகத்துக்கு வரலைன்னாக்கா நம்ம மறந்துடுவோம். அதனால தான் துஸ்ஸங்கஹான்னா கெட்டவர்களுடைய உறவு, சர்வதானார் எப்போதும் தியாஜ்யா ஏவ, அதை ஒதுக்கிட வேண்டியதுதான். ராமகிருஷ்ணர் சொன்னார், கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்பது உண்மையாக இருக்குது. எல்லா இடங்களும் ஒரு பக்திமான் சாதகன் செல்ல தகுதியுடையவன் அப்படின்னு எடுத்துக்கலாமா? முடியாது. ஒரு வகை நீர் கால் கழுவ பயன்படும், ஒன்று முகங்கழுவ பயன்படும், ஒன்று குடிக்க பயன்படும். சில வகை நீர் தொடுவதற்கு கூட தகாது அப்படின்றார். அதனால் அது என்னன்னு பார்க்கணும், நம்ம தான் யோசனை பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை பக்குவப்படுத்திக்கணும் அப்படிங்கிற கீதை சொல்கிறது. கெட்டவன் ஒருவன் எப்படி கெட்டான் என்று பார்க்கும் பார்த்தால் அதுக்கு ஆரம்பம் கெட்ட சேர்க்கைன்னு தெரிஞ்சிடும். தமிழில் சொல்கிறோம், தீயோரை காண்பதும் தீதே. ஆத்மாவிற்கு நாசம் விளைவிக்கும் நரக வாயில், அதாவது எப்படி சொன்னால் மூ மூணு வெரைட்டி, மூன்று வகை: காமம், கோபம், லோபம் என்பன. அதனால் இம்மூன்றையும் தள்ளணும்னு கீதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இம்மூன்று குற்றங்களுக்கு ஆன ஆளானவர்கள் இருக்கா இல்லையா, அவர்கள் ஒரு காலும் சாதகனாக சாத ஆக முடியாது. எந்த ஒரு சாதகனும் அவனை சேர்க்கவும் கூடாது. காமம், குரோதம், கோபம், அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.